இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலர் Dinakaran உடன் மத்திய அமைச்சர்கள் வி கே சிங், முருகன், பாஜக மாநில தலைவர் Annamalai நேற்று முன்தினம் இரவு நட்சத்திர ஹோட்டலில் பேசினர். Dinakaran தரப்பில் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சை, சென்னையில் ஒன்று உள்ளிட்ட ஆறு தொகுதிகள் கேட்கப்பட்டது. பன்னீர்செல்வமும் ராமநாதபுரம், தஞ்சை, சிவகங்கை தொகுதிகளை கேட்கிறார். ராமநாதபுரம், தஞ்சையில் யாரை நிறுத்த சீட் கேட்கிறீங்க என பன்னீர்செல்வத்திடம் கேட்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் அவரது மகன் ரவீந்திரநாத், தஞ்சையில் வைத்தியலிங்கம் உறவினரை நிறுத்துவதாக பன்னீர் கூறியுள்ளார். ராமநாதபுரத்தில் எங்கள் கட்சியின் முக்கிய வேட்பாளரை நிறுத்த உள்ளோம். அதனால்தான் அங்கு மோடியும் அமித்ஷாவும் வந்தனர். இருவரும் தென் மாவட்ட தொகுதிகளை மட்டும் கேட்கிறீர்கள். இருதரப்புக்கும் சேர்த்து ஐந்து தொகுதிகள் வழங்கப்படும். Dinakaran உக்கு தேனி உட்பட மூன்று தொகுதிகள், அதில் இரண்டு வடமாநிலங்களில் இருக்கும். பன்னீர்செல்வத்துக்கு இதில் இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படும். அதில் ஒன்று Dinakaran கேட்கும் தொகுதிகளில் உள்ளது. இருவரும் பேசி இறுதி செய்யலாம். பாஜகவுக்கு ஓட்டு சதவீதம் அதிகரிக்க வேண்டும். அதற்கு தாமரை சின்னம் அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். உங்களுக்கு ஒதுக்கப்படும் ஐந்து தொகுதிகளில் Dinakaran போட்டியிட விரும்பும் தேனி தவிர மற்ற தொகுதிகளில் தாமரை சின்னத்தில் நின்றால் நல்லது என பாஜக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. கட்சி நிர்வாகிகளிடம் கலந்து பேசி முடிவை சொல்கிறோம் என பாஜக நிர்வாகிகளிடம் இருவரும் கூறியுள்ளனர்.